ஒரு பேச்சாளர்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத பாத்துக்கலாம். சிறந்த பேச்சாளர்கள் ஆவதற்கான அடிப்படை சூத்திரமும் தகுதியும் என்ன? ஒரு ஆக சிறந்த பேச்சாளரா மாறணும்னா என்னென்னத்தை நீங்க கவனிக்கணும், எது எதெல்லாம் இருந்தா நீங்க பேச்சாளரா ஆக முடியும்? முதல்ல நீங்க எதை பத்தி பேசுறீங்களோ அந்த தலைப்பை பத்தி முழுசா நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க எதை பத்தி பேச போறீங்களோ, உதாரணத்துக்கு வந்து மக்கள் பிரச்சனை பேச போறீங்க, ஒரு ஏரியாவுல மின்சாரமே இல்ல, மின்சாரம் வந்து அது அதுக்காக பேச போறீங்க. ஒரு ஏரியாவுல தண்ணியே வரல, அதுக்காக பேச போறீங்க. இல்ல பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்க சொல்றாங்க, அதுக்காக போறீங்க. இல்ல ஆசிரியர்களுக்கு ஒரு கிளாஸ் எடுக்க சொல்றாங்க, இல்ல மாணவர்களுக்கு பேச சொல்றாங்க, இல்ல மக்களுக்கு பேச சொல்றாங்க. நீங்க எதை பத்தி பேச போறீங்க, நீங்க பேச போற தலைப்பை பத்தி முழுமையா நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். பல கோணங்கள்ல நீங்க அதை பத்தி சிந்திக்கணும். என்ன? குரல் தோணி மற்றும் உடல் மொழியை சரியாக பயன்படுத்தணும். இப்ப நான் இவ்வளவு நேரம் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், என்னுடைய குரல் ஏற்ற இறக்கங்கள்லாம் எப்படி இருக்கு? இடையில இடையில ஒரு பிரேக் எடுக்கிறான்ல, அதனால தானே இவ்வளவு நேரம் உட்காந்து கேட்கறீங்க. இல்லடா போயா கதவு தெரியான்னு கிளம்பிட்டீங்களா, நான் என்ன பண்றது? அப்போ குரல் தோணி என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அழகு அதுதான். ஒரு பாட்டா ஓன்னு கத்த நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அப்ப ஏற்ற இறக்கம் அப்படின்றது மிக முக்கியமான விஷயம். ஒரு சிறந்த பேச்சாளர் கவனிக்க வேண்டியது. அடுத்தது கேட்பவர்களை புரிந்து கொண்டு பேசும். இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க? மேடை பேச்சுக்களை கத்துக்கணும்னு வந்திருக்கிறீங்க. சரி, நான் உங்ககிட்ட போயிட்டு ஒரு கிரிக்கெட்டை பத்தியோ ஒரு சயின்ஸை பத்தியோ வேற ஏதோ ஒரு கதையை பத்தியோ நான் மணிக்கணக்கா பேசி உங்களை அனுப்பிச்சுட்டா என்ன ஆகிறது? அது உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு பேச்சாளனுடைய பேச்சு எப்படி இருக்கணும்னு கேட்டா கவனிங்க, ஒரு பேச்சாளனுடைய பேச்சு எப்படி இருக்கணும்னா இதை மனசுல வச்சுக்கோங்க, கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கணும்? கிஃப்ட் யாரு கொடுப்போம்? பிடிச்சவங்களுக்கு கொடுப்போம். இப்ப எக்ஸாம்பிள் வந்து இப்ப எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும், என்ன சார் கொடுப்பீங்க நீங்க?
நல்ல ஒரு
எழுதுகோள் கொடுப்போம். சாருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எனக்கு ஒரு மைக் கொடுக்கலாம், எனக்கு ஒரு மைக் கொடுக்கலாம். ஆஹ் இப்ப ஒரு சார் வந்து லேண்ட் ப்ரமோட்டர், ஒரு அவருக்கு நம்ம என்ன கொடுக்கலாம்? இடம் கொடுக்கலாம். சார் உட்கார்றது கொஞ்சம் இடம் கொடுக்கலாம் சார் உங்களுக்கு, அவ்வளவுதான். இந்த ரூம்ல உட்கார்றதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்கலாம் சார். நீங்க ப்ராப்பர்ட்டி டீட்டெயிலா ஏதாவது ஒரு ஒரு புத்தகம் வந்து நில அளவை புத்தகம் வேற எதாவது புத்தகம் கொடுக்கலாம் அவருக்கு, சரிங்களா? ரைட்டுங்களா? சரி. ஒரு பாடகர் இருக்கிறார், அவருக்கு என்ன கொடுக்கலாம்? ஒரு பாடகர் ஒரு இசைத்தட்டு கொடுக்கலாம்.
அதை விட வாய்ப்பு கொடுத்தா அவர் மகிழ்வார்.
வாய்ப்பு கொடுத்தா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம். சோ அப்போ ஆடியன்ஸ் யாருன்னு பார்க்கணும், மக்கள் யாருன்னு பார்க்கணும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடுக்கணும். உங்ககிட்ட நிறைய சரக்கு இருக்கும், உங்ககிட்ட நிறைய சரக்கு இருக்கும், அது எல்லாமே அவங்களுக்கு கொடுக்க கூடாது. பஞ்சர் கடைக்கு என்னவோ அதுதான், மெடிக்கலுக்கு என்னவோ அதுதான் அங்க இருக்கும். எந்தெந்த கடையில என்னென்ன பொருள் இருக்குமோ அதான் அழகு. சோ அதனால மக்களை புரிந்து கொண்டு, கேட்பவர்களை புரிந்து கொண்டு பேச வேண்டும். யாரு இவங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க, யாரெல்லாம் நம்ம பேச்சை கேட்கறாங்க, அவங்க எப்படிப்பட்டவங்க, அதுக்கேத்த மாதிரி பேசணும். அவங்க தான் சிறந்த பேச்சாளர்.
அடுத்தது ஒரே வழி, தொடர்ச்சியா பயிற்சி செய்வது. பயமா இருக்கா? பயமா இருக்கா? டக்கு டக்குன்னு வந்து மைக் வாங்கணும், ஓடி ஓடி வந்து மைக் வாங்கணும். ஒரே வழி. வாழ்க்கையில முதலில் தவளையை விழுங்குங்கள்னு சொல்லுவாங்க. என்னது? தவளையை விழுங்குங்கள்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லா விதமான ஐட்டமும் சாப்பாடு ஐட்டம் வச்சுட்டாங்க, பயங்கரமா வச்சுட்டாங்க, எல்லாம் என்னென்ன உலகத்துல என்னென்ன ஐட்டம் இருக்கோ எல்லாம் வச்சிருக்காங்க உங்களுக்கு. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஐட்டமா வச்சுட்டாங்க. அங்க ஒரு சின்னதா ஒரு தவளை குட்டி வச்சிருக்காங்க. இப்ப என்ன சொல்றாங்க, இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நீங்க அந்த தவளையை சாப்பிடணும். என்ன ஆகும் சாப்பிட்டு தவளை சாப்பிட்டா? எல்லாம் வெளியில வந்துரும் போனதெல்லாம். நான் என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட் தவளையை போட்டு தண்ணி குடிச்சிட்டு டப்புன்னு பண்ணிக்கிட்டோம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சாப்பிடலாம்ல, சாப்பிடலாம்ல. அது வாந்தி வந்தா கூட எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் சாப்பிடலாம்ல. சோ அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல எதை பார்த்து பயப்படுறோமோ அது கிட்ட போய் நிக்கணும். எதை பார்த்து பயப்படுறோமோ அது கிட்ட போய் நிக்கணும். மைக்கு பயமா இருக்கா, மைக்கை பிடிக்கணும். ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்தா சரியா போயிடும். ஆஹ் அப்ப எதையுமே நீங்க இந்த உலகத்துல ஒட்டுமொத்த உலகத்திலையும் மிகப்பெரிய பேச்சாளர்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லாருக்குள்ளேயும் இந்த பயம் இருந்திருக்கு. Yes or no? எல்லாருக்குள்ளேயும் இந்த பயம் இருந்திருக்குது. எவ்வளவு பெரிய பேச்சாளர்களாக இருந்தாலும் இப்ப மேடை ஏறினாலும் அடுத்த ஒரு முப்பது செகண்ட் கொஞ்சம் பயத்தோட தான் ஏறுவாங்க. Yes or no? யாரா இருந்தாலும் ஆரம்பம் என்பது பயம்தான். ஆரம்பம் என்பது பயம்தான். நீங்க வாழ்க்கையில தவழ்ந்தது முதல் கொண்டு நடந்தது முதல் கொண்டு எடுத்த உடனே நடக்கல. Yes or no? எடுத்த உடனே எதுவுமே நடக்கல. நிறைய முறை பிறண்டிருப்போம், நிறைய முறை முட்டி போட்டு எழுந்திருப்போம், நிறைய முறை விழுந்திருப்போம். இயற்கை பயம் என்பது முதல்ல இயற்கை, அதை மனசுல வச்சுக்கங்க. அதை நீங்க எதை உங்களுக்கு பயப்ப பயம் காட்டுதோ அதை அடிக்கடி எதிர்கொள்ள யாரெல்லாம் ரெடியா இருக்கிறாங்களோ அவர்கள் மட்டுமே சாதனையாளர்கள், அவர்கள் மட்டுமே ஆகச் சிறந்த பேச்சாளர்கள்.